கோவை மாநகராட்சி பகுதிகளில் குப்பைகள் முறையாக அகற்றப்படாததால் மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மக்கள் சேவை மையம் மற்றும் தனியார் மருத்துவமனை சார்பில் எழுபதாவது வார்டுக்குட்பட்ட மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை நேரில் பார்வையிட்ட வானதி ஸ்ரீனிவாசன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மழைக்காலத்தில் உடல்நலம் தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் மருந்துகள் இந்த முகாமில் பங்கேற்ற மக்களுக்கு வழங்கப்படுகிறது எனவும், கோவை மாநகராட்சி பகுதிகளில் குப்பைகள் சரியாக அகற்றப்படாததால் மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதிக வருவாய் கொடுக்கும் கோவை மாநகராட்சியில் மக்கள் தரமான வாழ்வதற்காக கட்டமைப்பை மாநில அரசு ஏற்படுத்தி தராதது கண்டனத்துக்குரியது என அவர் குறிப்பிட்டார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பெயருக்காக இரு நாட்கள் நடத்தப்பட்டது எனவும், ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஆண்டுக்கு நூறு நாட்கள் சபை நடத்துவோம் என கொடுத்த வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து துறைகளிலும் தமிழக அரசு தோல்வியை சந்தித்து வருகிறது எனவும், மக்களின் அதிருப்தியை பொருட்படுத்தாத திமுகவினர் அதன் பலனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அனுபவிப்பார்கள் எனவும் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார்.
பல இடங்களில் கார்ப்பரேஷன் பகுதிகளில் குப்பைகள் சரியாக எடுக்கப்படாததால் நிறைய பொதுமக்களுடைய புகார்கள், இது மிகப்பெரிய சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதனால் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் புகார் தெரிவித்தால் கூட அதை வந்து கிளீன் பண்ணுறதை கூட ரொம்ப நாள் எடுத்துக்கிறாங்க. இது தொடர்பாக சட்டப்பேரவையிலே கூட நான் இந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறேன். குப்பை வண்டிகள் வந்து அதிகமாக இல்லாமல் இருப்பதும் தூய்மை பணியாளர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதும் காரணம் என்று மாநகராட்சியினுடைய ஒரு சில ஊழியர்கள் கூறுகிறார்கள். அதனால் இது தொடர்பாக கோவை மாநகராட்சிக்கு அதிகமான வருவாய் கொடுக்கின்ற மாநகராட்சி, ஆனால் மக்களுக்கு வாழ்வதற்கு ஒரு தரமான கட்டமைப்பு வசதிகளை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுக்காமல் இருப்பது கண்டனத்திற்குரியது. இவ்வளவு தூரம் வருவாய் கொடுக்கின்ற ஒரு மாநகராட்சிக்கு தேவையான அளவு தூய்மை பணியாளர்களும் தேவையான அளவு வண்டிகளும் கொடுக்கப்பட வேண்டும். அதிலும் மழைக்காலத்தில் அப்படிங்கிறது ஒரு நாள் குப்பை எடுக்கலைனாவே அந்த குப்பை வந்து மழை தண்ணியோடு சேர்ந்து வரும்போது அது இன்னும் அதிக பாதிப்புகளை உருவாக்குகிறது. இது தொடர்பாக உடனடியாக அரசு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம்.